ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன கட்டிங் பார்க்க போகிறோம்னா, ஒரு 42 இன்ச்சு அளவு உள்ள ப்ளவுஸ் வந்து சும்மா சாதா ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, பேக்கு கட்டிங் வந்து பேக் வெட்ட போகிறோம். ப்ளவுஸோட பேக் வெட்ட போகிறோம். வாங்க, பேக் வந்து மொத்த உயரம் வந்து 14 இன்ச்சு வந்து வருது. அதில் ஆஃப் தட்டு வந்து 20 இன்ச்சு வருது. அதில் இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். பேக் கட் பண்ணியாச்சு. இனி வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கை இப்போ வந்து வெட்ட போகிறோம். கை வந்து நார்மல் ப்ளவுஸ் தான், ஆனால் கை வந்து கிட்டத்தட்ட 12 இன்ச்சு லென்த்தாக உள்ளது. கையை கட் பண்ணிடுவோம். அது ஆல்ரெடி இதெல்லாம் வந்து வெட்டினது தான், வெட்டி அதை போட்டு கட் பண்ணுற மாதிரி உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். ஏன்னா ஃபுல்லாக நம்ம டீஸ் போட்டு கட்டிங் பண்ணோம்னா வீடியோ லென்த்தாக போகும் போல இருக்குது. அதனால் வந்து வந்து மாடலுக்கு காமிச்சிருக்கேன், பாருங்கள். ஓகேயா, கை வெட்டியாச்சு. ஓகே, ஃப்ரண்ட்டு கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டோட அளவு வந்து 12 இன்ச்சு வருது. பாடி லூஸ் அதோட பாதி அளவு பாடி லூஸ் வந்து 10.5 இன்ச்சு வருது. பேக்கு 20. இது தேய்க்கும்போது 41 வரும்போது, ஆனால் வந்து அதோட மொத்த அளவு வந்து 42ன்னும் போது உங்களுக்கு கிராஸ் கட்டிங் இழுக்கும்போது கரெக்டாக அளவு உங்களுக்கு பாடி லூஸ் வரும். அப்போ தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். முண்டாலாம் எக்ஸ்ட்ரா வராது, கச்சுன்னு இருக்கும் கரெக்டாக முண்டாலாம் வந்து. அது கனெக்ட் பண்ணி தான் வெட்டி இருக்குது பாருங்கள். டாட்டெல்லாம் வந்து ஃப்ரண்ட் டாட்டு, முன்னாடி டாட்டு, வந்து ஃப்ரண்ட் டாட்டு, ஃப்ரண்டெல்லாம் வந்து 2.5 இன்ச்சு, ஹைட்டு வந்து உயரம் 2.5 இன்ச்சு. அடுத்தது வந்து கிராஸ் வெட்டி வந்து கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு போர்ஷன் வந்து 4 இன்ச்சு, அந்த சைடு ஓரம் வந்து 4.5 இன்ச்சு, மொத்தம் நீளம் வந்து 10 இன்ச்சு கிராஸ் கட்டிங். அது வந்து சேர்க்கும்போது சைடும் சரி ஃப்ரண்ட்டும் சரி கரெக்டாக வரும். அந்த அளவுக்கு போட்டு தைச்சோம்னா. இந்த கட்டிங் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you உறவுகளே.